ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிளிஸ் எனக்காக நண்பர்களே. வாங்க வீடியோ உள்ள போகலாம். எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இடம்பெயரும் ராகு. ராஜ வாழ்க்கை வாழப்போகும் ராசிகள். ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் பிற்போக்காகவே நகர்கின்றனர். மீன ராசியிலிருந்து விலகும் ராகு எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கும்ப ராசிக்கு மாறுகிறார். கும்பத்தை ஆளும் கிரகம் சனி, கர்ம பலன்களை தருபவர். இந்த பெயர்ச்சி அனைத்து பன்னிரண்டு ராசிகளின் வாழ்க்கையையும் பாதிக்கும் என்றாலும் சில ராசிகள் அதிர்ஷ்டம் பெறவுள்ளனர். அந்த ராசியினர் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். வேத ஜோதிடத்தின்படி ராகு ஒரு நிழல் கிரகமாக கருதப்படுகிறது. ராகு தன் துணைக்கு ஏற்ப பலன்களை தருவதாக கூறப்படுகிறது. அதாவது ராகு சுப கிரகம் அல்லது ராசியில் இருந்தால் நல்ல பலனையும், அசுப கிரகத்துடன் இருந்தால் அசுப பலன்களையும் தரும். ஜோதிட நம்பிக்கையின்படி ராகுவின் நிலை ஒருவரது ஜாதகத்தில் வலுவாக இருக்கும். ஒரு நபர் ஒரே இரவில் ஏழையாக இருந்து ராஜாவாக முடியும். ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் பிற்போக்காகவே நகர்கின்றனர். மீன ராசியிலிருந்து விலகும் ராகு எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கும்ப ராசிக்கு மாறுகிறார். கும்பத்தை ஆளும் கிரகம் சனி, கர்ம பலன்களை தருபவர். இந்த பெயர்ச்சி அனைத்து பன்னிரண்டு ராசிகளின் வாழ்க்கையையும் பாதிக்கும் என்றாலும் சில ராசிகள் அதிர்ஷ்டம் பெறவுள்ளனர். அந்த ராசியினர் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு ராகுவின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கும். ராகு பெயர்ச்சியால் மேஷ ராசியினரின் வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. பணியிடத்தில் சம்பள உயர்வுடன் பதவி உயர்வும் கிடைக்கலாம். வேலையை மாற்ற விரும்பினால் விரும்பிய வேலையை பெறலாம். வியாபாரத்தில் ஆர்வம் உள்ள மேஷ ராசிக்காரர்கள் புதிய வேலையை தொடங்கலாம். எங்கேனும் முதலீடு செய்திருந்தால் அதிலிருந்து பயனடையலாம். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு ராகுவின் பாக்கியம் கிடைக்கப் போகிறது. செல்வம் பெருக வாய்ப்புகள் உண்டு. மகர ராசியினரின் திடீர் பணவரவு கூடும். மகர ராசியினரின் பேச்சு நடையால் மக்கள் ஈர்க்கப்படுவார்கள். வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை காணலாம். நிதி அம்சமும் வலுவாக இருக்கும். இதனுடன் பொருள் வசதிகளும் கூடும். கும்பம். ராகு சஞ்சரிப்பது கும்ப ராசிக்காரர்களுக்கு மங்களகரமாக அமையப் போகிறது.
கும்ப ராசிக்காரர்கள் எல்லா துறைகளிலும் பலன்களை பெறுவார்கள். நீண்ட நாட்களாக ஏதேனும் வேலை நிலுவையில் இருந்தால் அதை இந்த நேரத்தில் முடிக்கலாம். சமூகத்தில் மரியாதை கூடும் வாய்ப்பும் உண்டு. கும்ப ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். பணியிடத்தை பற்றி பேசினால் பதவி உயர்வு கிடைக்கும். வாழ்க்கையில் வரும் நிதி பிரச்சனைகளில் இருந்து விரைவில் நிவாரணம் பெறலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிலிஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன் நண்பர்களே.